நான் ஜெயிலே வாழ்ந்துட்டு போயிடுறேன். என் தங்கச்சிய கொன்னவன கொன்னுட்டேங்கிற திருப்தியிலேயே நான் ஜெயிலேயே சந்தோஷமா இருந்துருவேன். அப்படியே இறந்தும் போயிடுவேன்.
சந்தியா, அவன் நிச்சயமா தானா அழிஞ்சு போயிடுவான். நீயே அவனை அழிச்சே தீர்வன்னு அடம் பிடிக்கிற.
உன்ன
என்ன சந்தியா, என்னை பார்த்ததும் கத்தி எடுத்து குத்தி கொலை பண்ணணும்னு தோணுதில்ல? இல்ல?
டேய், என் வீட்டை விட்டு வெளியே போடா. என்ன தைரியம் இருந்தா என் வீட்டுக்கு நீ வருவ? உன்னை என்ன பண்றேன்னு பாரு. இப்பவே போலீஸ்க்கு போன் பண்றேன்.
சந்தியா, இங்க வாமா, அவசரப்படாத. எனக்கு நீ வேணாம், உன்னை நான் எதுவும் பண்ண போறதில்ல. ஆனா நம்பிக்கை துரோகம் பண்ணால சுசி, அவதான் எனக்கு வேணும். அவளுக்காக நான் மெழுகு போல எரிஞ்சு என்னையே நான் உருக்கிக்கிட்டனே. ஆனா அவ இப்ப திருந்தி ஓங்கிட்ட ஒட்டிக்கிட்டாளா? சுசி எனக்கு வேணும், அவளை என்கிட்ட ஒப்படை.
அவ வேணும்னா அதை ஏன் என்கிட்ட கேக்குற? சுசி எங்க இருக்காளோ யாருக்கு தெரியும்? உன்ன மாதிரி ஒரு துரோகியோட பாதம் என் வீட்ல படுறதே தப்பு. முதல்ல இங்கிருந்து போ போ போ.
சந்தியா, சுசி எனக்கு கிடைக்காம நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்.
டேய், நீ எல்லாம் மனுஷனா? உன்னை மிருகத்தோட கூட ஒப்பிடக்கூடாது. அதுக்கு கூட ஈவி இறக்கம்லாம் இருக்கு. நீ ஈவி இறக்கம் இல்லாத ஜடம்டா. போடா வெளிய.
சந்தியா, வார்த்தையில மரியாதை இருக்கட்டும்.
டேய், உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? இப்ப போறியா இல்லையா?
சுசி எங்க இருக்கான்னு தெரிஞ்சாதான் நான் இங்க இருந்து போவேன்.
அவ எங்க இருக்காளோ போய் கண்டுபிடி. ஏன் என்கிட்ட கேக்குற? நீதான் பெரிய ரவுடியாச்சே, பெரிய செல்வாக்கு உள்ளவனாச்சே. போய் கண்டுபிடிடா. முதல்ல என் கண்ணு முன்னாடி நிக்காத, அப்புறம் நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. போடா.
போறேன் சந்தியா, போறேன். அவ கண்டிப்பா என்கிட்ட சிக்குவா. அப்ப நான் அவளை என்ன பண்றேன்னு பாரு.
சந்தியா ஃபோன் பண்றா. சொல்லு சந்தியா, என்ன விஷயம்?
நீங்க சொன்ன மாதிரியே அந்த செல்வம் எங்க வீட்டுக்கு வந்தான்.
ஐயோ, என்ன பண்ணா?
நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேட்டான்.
நீ என்ன சொன்ன சந்தியா?
எனக்கு சுசி எங்க இருக்காங்கன்னே தெரியாது, போடான்னு சொல்லிட்டேன்.
சந்தியா, ஹலோ ஹலோ சந்தியா, என்னாச்சு?
என்ன சந்தியா பேசுறத நிறுத்திட்ட? பேசு, இல்லைன்னா என்கிட்ட கொடு, நான் அவகிட்ட பேசுறேன்.
ஏய், மரியாதையா சொல்றேன், வெளியே போ.
சந்தியா, சுசி எங்க இருக்கான்னு சொல்லிடு, நான் போயிடுறேன். அருண்கிட்ட கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்றான், நீயும் தெரியாதுன்னு சொல்ற. எனக்கு சுசி வேணும்.
எனக்கு அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாது.
தெரியாதுன்னு சொல்ற, ஆனா போன்ல மட்டும் பேசிட்டு இருக்க. சரி, அவ எங்க இருக்கான்னு தெரியாதுல்ல, அவ போன் நம்பர் தெரியும்ல, அத கொடு, நானே பேசிக்கிறேன். ஏன் சந்தியா சொல்ல மாட்டேன்ற?
நான் சொல்ல மாட்டேன். அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லவே மாட்டேன். போன் நம்பரும் தர மாட்டேன். உன்னால என்ன பண்ண முடியும்? போ.
சந்தியா, சந்தியா,
டேய், கோபம் வருதா? எனக்கும் உன் மேல பயங்கரமா கோவம் வருது. போ, வெளிய போ. இன்னொரு தடவை என் வீட்டு பக்கம் வந்த நடக்கிறதே வேற. போன்னு சொல்றேன்ல.
சந்தியா, நீ பாம்புக்கு பால் கொடுக்கற. சுசி ஒரு பாம்புன்னு தெரியாம அவளோட உறவாடிட்டு இருக்க. உனக்கு எவ்வளவு ஆபத்து வரப்போகுதுன்னு பாரு.
அத பத்தி நீ ஒன்னும் கவலைப்படாத. நீ இப்ப இங்கிருந்து போ. உன் பாதம் பட்ட இந்த இடத்த நான் கழுவணும். கழுவணும். அவ்ளோ பாவம் பண்ணிருக்க நீ. போட வெளிய வெளிய. என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா. சட்டத்துக்கு வேணும்னா நீ பணம் கொடுத்து ஏமாத்தலாம். ஆனா கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு உன்னை சும்மா விட மாட்டாரு. கண்டிப்பா தண்டிப்பாரு. என்ன மாதிரி நீயும் உன் வீட்ல ஒரு உயிரை இழப்ப. அப்ப தெரியும் என்னோட கஷ்டமும் வலியும். போ இங்கிருந்து, போ போ.
என்ன சுசீலாமா, அவசரமா ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, என்ன விஷயம்?
நாம ரெண்டு பேரும் சதீஷ் வீட்டுக்கு போயிட்டு வரலாமா? என்ன சந்தியா, எதுவும் பேசாம மௌனமாயிட்ட? நாம சதீஷ போய் பார்த்துட்டு வரலாம் வா.
என்ன விஷயம்? என்ன அவன் கூட சேர்த்து வைக்க சொல்லி கெஞ்ச போறீங்களா?
இல்ல சந்தியா, செல்வத்தை பத்தி அந்த தம்பி கிட்ட பேசணும்.
அதுக்கு நான் ஏன் வரணும்? நான் தான் அவர் முகத்திலேயே முழிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டேனே, அப்புறம் ஏன் நான் அவர் முகத்துல முழிக்கணும்? நான் வரல, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க.
இல்ல சந்தியா, நீயும் வந்தா நல்லா இருக்கும்னு யோசிக்கிறேன்.
சுசீலாமா, நான் தான் அவரை விட்டு விலகி வந்துட்டேன்ல.
என்ன சந்தியா நீ?
சத்தியத்தை மீறி போறது தப்புமா. நான் என்னைக்குமே அந்த தப்ப செய்ய மாட்டேன். வேணும்னா ஒண்ணு பண்ணுங்க, நீங்க நேர்ல போக வேண்டாம், போன்லயே பேசுங்க.
இல்ல சந்தியா, இந்த மாதிரி விஷயத்த போன்ல பேசுறத விட நேர்ல பேசுறது தான் நல்லது.
நீங்க என்ன உலகமாக ரகசியமா பேச போறீங்க? போன்லயே பேசிடுங்க. எதையும் யோசிக்காதீங்க, போன்லயே பேசுங்க.
சரி சந்தியா.
ம்.
யார் இது புது நம்பர்லேருந்து கால் வருது? ஹலோ, யாரு?
நான் சுசி பேசுறேன்.
சுசி. சுசியா? எந்த சுசி சொல்லுங்க.
அருணோட சித்தி.
எந்த அருணை சொல்றீங்க? ஏங்க எனக்கு யாருன்னே தெரியலீங்க.
அதான் அந்த செல்வம் கொலை கேஸ்ல மாட்டிக்கிட்டு உள்ள போனானே, அவன் கூட இருந்தனே, அந்த சுசி பேசுறேன்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
செல்வம் இப்போ ஜெயில இருந்து வெளியில வந்துட்டான்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, ஜெயில இருந்து வெளியில வந்துட்டான். வெளியில வந்த அவன் ரொம்ப கோவத்துல இருக்கான். சந்தியா வீட்டுக்கே வந்து என்னை பத்தி கேட்டு மிரட்டிட்டு போயிருக்கான். நீங்களும் எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அவன் எல்லார் மேலயும் ரொம்ப வெறியா இருக்கான்.
என்னை பத்தி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. எனக்கு எப்படி பாதுகாப்பா இருக்கணும்னு எனக்கு தெரியும். அவனால என்னை ஒன்றும் பண்ண முடியாத. முதல்ல நீங்க பாதுகாப்பா இருங்க. அப்புறம்
சொல்லுங்க தம்பி.
சந்தியாவை நீங்க பார்த்தீங்கன்னா அவங்களையும் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்க சொல்லுங்க.
ஏன் தம்பி, நீங்க அதை சொல்ல வேண்டியது தானே?
அவங்க என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணியிருக்காங்க.
அவங்க தானே சத்தியம் பண்ணாங்க, நீங்க பண்ணலல.
நான் எப்படிங்க பேசுறது? பேச மாட்டேன்னு சொன்னவங்க கிட்ட பேசக்கூடாதுல்ல, அவங்க மனசும் காயப்படும்ல.
அதெல்லாம் ஏற்கனவே காயம் ஆயிடுச்சு தம்பி. ஊரறிய உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழலான்னு கனவு கண்ட சந்தியா மனச வேற பொண்ண காதலிக்கிறேன்னு சொல்லி காயப்படுத்திட்டீங்களே தம்பி.
இல்லைங்க, என் நிலைமை அப்படி. என் நிலைமையில யாரா இருந்திருந்தாலும் அப்படிதான் பண்ணுவாங்க. என்னை இழந்ததுக்காக சந்தியாவே வருத்தப்படுற மாதிரி தெரியல. நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? சந்தியா ஒன்றும் சின்ன பொண்ணு இல்லைங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்களுக்கு என்ன விட அவங்க அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல கணவர் வருவாரு.
என்ன தம்பி நீங்க?
இங்க பாருங்க, செல்வ விஷயத்தை என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, அதோடு விடுங்க. மற்ற விஷயம் எதுவும் பேச வேண்டாமே. பேசியும் எதுவும் ஆக போறதில்ல. செல்வத்துக்கிட்ட நீங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. நான் ஃபோனை வச்சிடுறேன்.
தம்பி,
என்ன சொல்லுங்க?
அந்த செல்வம் எங்கேயாவது உங்களை பார்த்தா அவன் உங்க மேல கோவப்பட்டானா பதிலுக்கு கோவப்பட்டு எதுவும் அவனை செஞ்சிடாதீங்க. அப்புறம் ஏதாவது விபரீதமாயிடும்.
என்ன சீண்டாம இருந்தா சரி, நான் அமைதியாக தான் இருப்பேன். மீறி அவன் சீண்டுனானா நான் என் வேலையை காட்ட வேண்டியதாக இருக்கும்.
சரிங்க தம்பி.
சரி, ஓகேங்க. இன்ஃபார்ம் பண்ணதுக்கு ரொம்ப thanks. நான் வச்சிடுறேன்.
என்ன சுசீலாம்மா நீங்க ஏன் என்ன பத்திலாம் அவர்கிட்ட பேசுனீங்க?
மனசு கேக்கலமா, அதான் கேட்டுட்டேன்.
என்னம்மா நீங்க, நாங்க தான் பிரிஞ்சிட்டோம்ல, அப்புறம் ஏன் எங்களை சேர்த்து வைக்க ட்ரை பண்றீங்க? அவரு மனசுக்கு பிடிச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணிட்டு வாழட்டும். இனிமே எதுவுமே என்னை பத்தி பேசாதீங்க, சரியா?
சரி சந்தியா, நான் எதுவும் பேசல, போதுமா? சந்தியா, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
ம்,
அந்த செல்வம் மறுபடியும் வந்து உன்னை தொல்லை பண்ணாலும் பண்ணுவான்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இன்னொரு தடவை அவன் என்னை தேடி வந்தானா அவ்வளவுதான்.
ம்,
இனிமே அவன் என்கிட்ட வரவே மாட்டான். உங்களை தேடிதான் வருவான். நீங்க அவன் கண்ணில் படாம ஜாக்கிரதையா இருங்க, போதுமா?
சரி சந்தியா, நான் வரட்டுமா?
சரி.
வரேன்.
ம்.
பூவுக்குள் போர்க்களம் இங்கே, தனி தீவுக்குள் நோகுது நெஞ்சே, தள்ளாடி போகுது நிலா நிலா.
உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.